மாப்பிள்ள
கிராமிய தென்றல் வேலவா கூறுங்கடாமா
மாப்பிள்ளையும் பாட வச்சாச்சா? ஆலாபன பொண்ணு வச்சு இதான் ஆலாபன.
அண்ணா தானே பெருமை.
சிங்கார மாப்பிள்ளையே வா
சிங்கார மாப்பிளையே வா
செம்மணி பட்டி ஜெயபார்த்தி வா வா.
நம்மளை பற்றி சிங்கார, நம்மளை பற்றி சிங்கார மாப்பிளையே வா வா.
உன்னை காணாமல் எல்லாமல் தீராது வா, சிங்கார மாப்பிள்ளையே வா வா. சகம பண்ணி சிங்கார மாப்பிள்ளையே வா வா. சொல்றான் நிசனிதபமா காமகரி சனி பாணி சகம பாமகரி நிரபமா கரணி சிங்கார மாப்பிள்ளை வா வா. மாப்பிள்ள செல்வராஜ் மாப்பிள்ள.
ஆரக்குறிச்சி அருணாச்சல இசை இந்த வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ஆனா உண்மையில் அந்த ஆள் பாட்டு கிடையாது. பாட்டு பாடின இன்னொருத்தன் சம்பந்தமூர்த்தி ஆச்சாரியாருங்கிறவன்
ஆமா, அதை அவர் எடுத்து வெளிவரக்கூடாது ஆயிடுச்சு.
தேவாரம் பாடுறதுக்காக போட்டான் அந்த பாட்டை.
ஆமா,
சகம பணி மந்திரமாவது நீரு சுட்டுட்டேன். அதை சுட்டிங்க கொடுத்து அவன் வந்து கண்டபடி வஞ்சார் அவர்.
ஆறு அங்க வாடின பாட்டு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரை போட்டு இங்க போட்டாச்சு.
ஏன்டா என்னை கேட்காம கொடுத்தேன்னு ஒருத்தன் பாட்டு அவன் களவாண்டது.
ஆமா, சரி, ரெண்டு வேலை உனக்கு மாதிரி.
இப்ப செவ்வியல் இன்னிசை வெறும் பாட்டு ஆளா நல்லா தெரியும், ராகம் தெரியும்.
ஆமா, என்ன பாடவரான்னு தெரிஞ்சிடும்
நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
பதில அப்படின்னு கண்டுபிடிச்சு விடலாம்.
என்னை தொட்டு கட்டி கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி.
யார் அம்மா? எட்டு பேர்ல ஒரு பெண்ணா இருக்கும்.
அன்பே ஓடிவா
அன்பா கூடவா
ஓ கலையரசி. இது இன்னிசை.
என்ன
என்ன மாப்பிள? அடுத்து கிராமிய இசை.
கலையரசி? சரி,
இந்த கிராமிய இசை வந்து வெள்ளக்கார போக் அப்படின்னா நம்ம nadakam வந்து கிராமிய இசை.
ஆமா ஆமா, கிராமியம் தானே, எல்லாம் கலந்தது தானே.
முத முத இந்த ராகத்துல கிராமிய இசையை போட்டவன் யார் தெரியுமா? நம்ம சங்கரதாசாமி.
பாடல்களை கொடுத்தாரு, வழி அனுப்புற பாட்டு.
சத்தியவான் சாவித்திரி நாடகத்துல சத்தியவான் சாவித்திரி மேல வர்ற மாதிரி.
ஆமா,
ஏனோ என்னை எழுப்பலானாய் மதமானே
ஏனோ என்னை எழுப்ப ஆனாய் மடவானே ஆனே
மதமானே, எனக்கு அதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்பேன் நானே.
இசைந்து கேட்பேன் நானே.
இந்த மெட்டை மாத்தி இன்னொருத்தர் போட்டாரு.
இது வந்து மாப்பிள்ள சினிமாவுல என் மூத்த நண்பர்
அப்படியே கலந்து இதே சாரல்ல
SSR நடிக்க SSR மாதிரி சிவாஜியும் பேச முடியாது.
ஆமா, தூய தமிழ் அப்படி பேசக்கூடிய
அப்படி பேசுகிறார். சேடப்பட்டி சூரிய நாராயண மகன் ராஜேந்திரன் SSR அபிநயம் பிடிக்க ஏன் ராஜா பண்ணார்.
மாத்தி பண்ணது.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
காதல் கண்கள் உறங்கிடுமா,
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே
நிலவை போலவே நிலவை போலவே
வானம் பாடி ஜோடி கானம் பாட மயங்குமா. வாசம் பூவும் தேனும் போல வாழ தயங்குமா. அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலையை நாடும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
மா காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
புளியம்பட்டி களத்தூர் நல்ல சிங்கவனம் அரண்மனையூர் ஒத்தையூர் மாப்பிள்ளையே கண்கள் உறங்கிடுமா.
உறங்காத விழிகள் அதனாலதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
உறங்காம பார்த்துட்டு இருக்காங்களா மாப்பிள்ள?
அந்த பார்வையாளர்கள் நாடகத்தை வாழ வைக்கிற கூட்டம்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன் நீ என் மனைவி.
நீ என் மனைவியாக வேண்டுமென்று
மனைவியாக வேண்டும்
சமீப பாட்டு.
ஒரே மாதிரிதான் இருக்கும் பார்க்கும் பொழுது.
இந்த ராகத்துல எல்லா அரசியல்வாதி மேல பாடப்பட்ட ராகம் இதுதான்.
ராகத்தின் மெட்டுக்கள் ரொம்ப சிரமம் அப்படி இருந்தா மாமா எனக்காக நாட்டுப்புறத்துல
இதை உங்களை வரவேற்கிறேன். வாழ வழி காட்டிடுவார் எங்கள் அண்ணா,
வாழவழி காட்டிடுவாய் எங்கள்
வையகத்து பேரறிஞன் எங்கள் அண்ணா.
வையகத்தில் பேரறிஞர் எங்கள்
எந்த அண்ணா?
எந்த அண்ணா, எந்த அண்ணா, எந்த அண்ணா
எந்த அண்ணா? உலகமக அறிஞர் அண்ணா, விநாயகர் அண்ணா.
அப்படியே இருக்கு முருகா.
அண்ணா மேல போட்ட பாட்டு.
பெரிய
மாநிலம் போற்றுகின்ற நாரத முனியே,
நாராயணா.
நாராயணா.
ஓம் நமோ நாராயணா என்ற பாரத முனியே. ரந்த கரந்த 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 கிராம இசை. வானவரும் உன்னை வணங்கிடுவார். வானவரும் உன்னை வணங்கிடுவார், வரமது உந்தன் அடிபணிவார்,
அடிபணிவா
தானவரும் உனக்கு இணங்கிடுவார், தரணியிலே உனக்கு ஈடிணையார். நானிலம் போற்றுகின்ற நாரத முனியே,
நாராயணா.
ஓம் நமோ நாராயணா என்ற பாரத முனியே. மதுரை மறிக்குழந்தே மணலூர் மல்லிகையே, அது வேற என்ன?
மதுரை மறி கொழுந்து மலரோடு மல்லிகையே,
மனது மயங்குதடி மயக்கும்படி நிக்காதே,
மனது மயங்கு மாட்டே மடங்கு மாட்டே நிற்காதே
மடங்கும்படி நிக்காதே.
நீரும் எங்கெங்கு சென்றீரோ, நேராக ஏதேது கண்டீரோ,
கண்டீரோ.
நிகழ்த்தும் எனக்கதனை நலமாக, நிகழ்த்தும் எனக்கதனை நலமாக.
ஆமா ஆமா.
எனக்கு வயிறார சோறு போட்டு காசுந்தர்றே.
ம். நம்ம ஊரு.
புளியம்பட்டி, ஒத்தையூர், எஸ் களத்தூர், நல்ல சிங்கவனம், அரண்மனையூர் வாழ்ந்திடவே வளமாக.
ம். சொல்லுங்க.
நானிலம் போற்றுகின்ற நாரத முனியே,
நாராயணா.
நாராயணா.
ஓம் நமோ.
நாராயணா என்ற பாரத முனியே, நாரத முனியே.
தாக்கு தாக்கு.
மாப்பிள்ள மாமனுக்கு நன்றி, நன்றி மாப்பிள்ள.
ஆமா, சுத்துப்பட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்.
மாமனுக்கு 5-6 நிக்குதா மதனு? உக்கால கொடு.
இருக்க எட்டே சரியில்லாம உட்கார ஒன்பதா சேர்க்கிறாராம்.
ஏ மாப்பிள்ள, அப்புறம் என்ன விஷயம்?
ஆமா, 1000 காரணம் இருந்தாலும் இருக்க எட்டோட சேர்த்து இன்னோட பார்த்து வந்திருக்கேன்.
ரெண்டு கேள்வி கேட்டாங்க.
என்னங்க?
ஏண்டா முருகன் மேற்க பார்த்து நிக்கிறாருன்னாங்க.
சரி.
போகர் வந்து கிழக்க பார்த்தா செஞ்சார், கிழக்கு பார்த்தா வச்சார். அந்த இடம் வந்து எந்த இடம் தெரியுமா? பழனி எந்த இடம் தெரியுமா? எந்த நாடு தெரியுமா? கேரளா நாடு, சேர நாடு. தத்துவமே அதுதான். வடக்கே பழனி, வானியில் தென்காசி, குடதசையில் கோழிக்கோடான், கடற்கரையின் ஓரமே தெற்காக 80 காதம் சேரநாட்டு எல்லை என செப்பு. அது சேரநாடு. சேரநாட்டுக்கு சொந்தமான இடத்துல சிலை இருக்கும் போது சேரநாட்டு பக்கம் என்னடா திரும்பி இருக்கணும்னு என்ன பண்ணா, ஒரு ராஜா ஒரு மந்திரவாதி அனுப்பிச்சு அந்த சிலையை மேற்க பார்த்த மாதிரி வைடா அப்படின்ட்டான். அவன் அஞ்சனை மை வச்சு மறைமுகமா வர்றான், யார் கண்ணுக்கும் தெரியாது. என் முருகன் என்ன சொல்லிட்டாரு, அது மட்டும் இல்லை, முருகனையே கொண்டு வரலாம்டா நினைச்சிட்டாங்க, கொண்டு போகணும்னு. தர்மகர்த்தா கடவுளை முருகன் சொல்லிட்டார், என்னை கொண்டு போக பாக்குறாங்கடா, இந்த மாதிரி அஞ்சனை மை வச்சு வர்றாங்க. உள்ள மிளகா பொடி போடு, தாங்க மாட்டாம தும்முவேன், அந்த வெப்பத்தால வேர்வை வரும், அந்த மையம் கரைஞ்சு போயிடும்.
மிளகா பொடி தூங்குடா உள்ள அப்படின்னா. அதே மாதிரி வரும்போது தூங்கும் போது அவனுக்கு தும்மல் வந்து தும்ம ஆரம்பிச்சிட்டான். மறைமா மறைமா மூக்கில் மிளகா பொடி போகும்ல, தும்ம ஆரம்பிச்சா அஞ்சாமை கலைய ஆரம்பிச்சு புறா அப்படின்ட்டாங்க. ஆனா அதுக்குள்ள அவன் மேற்க திருப்பி வச்சுட்டான். அவன் அங்கேயே கொலை பண்ணிட்டாங்க. மேற்க திருப்பி வச்சது அப்புறம் ஒண்ணும் செய்ய முடியல. ஆக பழனியில முருகன் மேற்க பார்த்து நிக்கிறார். நம்மளை விட கேரளாக்காரங்க நிறைய வருவான் தெரியுமா பழனிக்கு? நிறைய இருக்காது, அந்த கதையும் நிறைய கதை இருக்கு.
இல்லையா சிறப்பு. காலம் கடந்து இன்னைக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறனால நம்ம கொண்டாந்து போக இருக்குமா வச்சாரு ஒரு கருத்து.
ஆனா ஔவையார் என்ன பண்ணாரு? ஔவையார் ஒரு முறை கோயில போய் ஈஸ்வரன் கோயில போய் உஷா பாடின்னு உட்கார்ந்தான். கிழவி இல்லையா, கால் வலிக்குன்னு காலை நீட்டி உட்கார்ந்தான். பூசாரி வந்தாரு, ஏ கிழவி அறிவு இருக்கா உனக்கு, ஈஸ்வரன் இருக்கிற பக்கத்துல கால் நீட்டி உட்கார்ந்துருக்கியே அப்படிங்கும் போது அவர் சொன்னால அமைதியா,
ஈஸ்வரன் இல்லாத பக்கம் எங்கதான் இருக்கு?
தம்பி ஈஸ்வரன் இல்லாத பக்கம் சொல்லு, கால் நீட்டிக்கிறேன் தான்.
உலகத்துல கடவுள் இல்லாத பகுதி எங்கும் இல்லை என்று சூச்சமா சொன்னான்.
தீபம் எப்படி எட்டு பக்கமும் அந்த ஒளி பரவுறது மாதிரி இறைவன் எல்லா பக்கமும் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
வெட்ட வழிதான் தெய்வமா. கல்லினும் தேவர் கண்டார், காற்றினும் தேவர் கண்டார், பசு ஞானினும் தேவர் கண்டார், வெட்ட வழிய தெய்வம் என்று வேறு தெய்வம் இல்லைங்கிறார்.
ஆமா, மதுரை இம்மையில் நண்பர் திருவார் கோயில்ல மேற்க பார்த்திருக்கான் இறைவன்.
உலகமே தெய்வம் தானே. ஆமா, தன்னைத்தானே இறைவன் பூச்சி கொண்ட இடம்.
எல்லாம் அவன் ஒவ்வொரு ஒரு பக்கம் பார்த்தாலும் பகவானுடைய அருள், இறைவன் அருள் எல்லா பக்கமும் இருக்கும்.
கடவுள் நம்ம பார்க்கிற கண்ணோட்டம் தான்.
சரி மாப்பிள்ள, சரி.
நம்ம எந்த கண்ணோட்டத்துல இருக்குமோ அப்படி. அதனால போயிட்டு போடுமாமா. நான்.